Sathyam ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் பத்தாயிரம் ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள்.
For booking call double nine six two five nine six two five nine.
Tiruvallur மேற்கு மாவட்ட பாட்டாளி மக்கள் கட்சி வன்னியர் சங்கம் சார்பில் மணவாள நகரில் முன்னாள் வன்னியர் சங்க மாநில தலைவர் மாவீரன் காடுவெட்டி ஜெ குரு அவர்களின் அறுபத்தி நான்காவது பிறந்த நாளை முன்னிட்டு மேற்கு மாவட்ட செயலாளர் தினேஷ்குமார் தலைமையில் அவரது திருவுருவ படத்திற்கு அஞ்சலி செலுத்தி அன்னதானம் வழங்கப்பட்டது. திருவள்ளூர் மேற்கு மாவட்ட பாட்டாளி மக்கள் கட்சி வன்னியர் சங்கம் சார்பில் மணவாள நகரில் முன்னாள் வன்னியர் சங்க மாநில தலைவர் மாவீரன் காடுவெட்டி ஜெ குரு அவர்களின் அறுபத்தி நான்காவது பிறந்த நாளை முன்னிட்டு மேற்கு மாவட்ட செயலாளர் தினேஷ்குமார் தலைமையில் மாநில இளைஞர் சங்க செயலாளர் பாலா என்கின்ற பாலயோகி, மாவட்ட அமைப்பு செயலாளர் வெங்கடேசன், சமூக முன்னேற்ற சங்க செயலாளர் செல்வம், வன்னியர் சங்க மாவட்ட தலைவர் சங்கர், மாநில செயற்குழு உறுப்பினர் பக்தன் ஆகியோர் கலந்து கொண்டு மாவீரன் காடுவெட்டி ஜே குரு அவர்களின் திருவுருவ படத்திற்கு அஞ்சலி செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து ஏராளமான பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் ஒன்றிய செயலாளர்கள் சுரேஷ், கேசவன், தொகுதி செயலாளர் கேசவன், தொகுதி தலைவர் அன்பு, நகர செயலாளர் கண்ணன், மாவட்ட நிர்வாகிகள் சரவணன், குமார், கண்ணன், பிரபா மற்றும் பல நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
BreakingNews.
ஒரு மனையோட விலை வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் தான். சத்தியமாங்க, வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
Sathyam Properties Green City. For booking call double nine six two five nine six two five nine.